கல்லீரல் பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு கேட்டால், கல்லீரலுக்கு நம்ம உடம்புல என்ன பங்கு அப்படின்னு பார்க்கணும். 500க்கும் மேற்பட்ட வேலைகள் வந்து இந்த கல்லீரலுக்கு இருக்குது. ஈரல் கெட்டு போச்சு அப்படின்னா டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படிம்பாங்க. இந்த லிவர் மட்டும்தான் ஒரு 25% தான் வந்து ஒரு கார்னரில் டயகனலாக கட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கிற லிவர்லேருந்து ஒரு 25% எடுத்து அதோட வச்சு அட்டாச் பண்ணிடுவாங்க. அப்படி வைக்கிறப்ப என்னன்னா இந்த 25% வந்து பாக்கி உள்ள அந்த 75% லிவரை வந்து தன்னைத்தானே சீர் பண்ணிக்கும். இந்த ஒரு அற்புதமான ஒரு குணம் வந்து இந்த உடம்புல வந்து ஈரலுக்கு மட்டும்தான் இருக்குது. கீழா நெல்லி பறிச்சுட்டு வந்து நல்லா அலசிட்டு தண்ணி விட்டு நல்லா சந்தனமாட்டு அரைக்கணும். அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு, ஒரு 5 கிராம் அளவுக்கு இதை வந்து காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்றது சாலச்சிறந்தது. சாப்பிட்டு மேலே கண்டிப்பாக மோர் சாப்பிடணும். லிவர் வந்து அதில் உள்ள ஃபில்ட்ரேஷன்ஸு, டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் அது ரிமூவ் பண்ணிடும். ஈரலுக்கு இன்னொரு சிறந்த மருந்து வந்து கரிஞ்சீரகம். கரிஞ்சீரகமும் ஈரலுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும்.